கிறிஸ்து நிமித்தம் வரும் பாடுகளையும் நிந்தைகளையும் சகிப்பது தேவ சித்தமா இருக்கிறது. ஆமென். கிறிஸ்து நிமித்தம் வருகிற என்ன பாடுகா இருக்கட்டும், நிந்தையா இருக்கட்டும், அதை சகித்து வாழறீங்க தெரியுங்களா? சகித்து நிக்கிறீங்க தெரியுமா? நான் சொல்றது, ஒருவேளை இந்த சிமியாவுக்கு, அதாவது தாவீது இவன் வந்து வெளியே இருக்கிற ஆட்கள் மூலமா இவனுக்கு நிந்தை வந்திருக்கலாம். இன்னைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிற நமக்கு தன் வீட்டாரே தனக்கு சத்துருவா இருக்கலாம். ஆனா ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க, இதுவும் தேவ சித்தம் என்று சொல்லி நீங்க எண்ணினீங்கன்னா ஆண்டவர் உன் சத்துருக்களை உன் பாதப்படியிலே கர்த்தர் மாற்றி போடுவார். ஆமென். நாம் பதிலுக்கு பதில் நிற்போமானால், பதிலுக்கு பதில் பேசுவோமானால், பதிலுக்கு பதில் விசேஷமாக ஒரு ராஜாவா இருந்து என்னை எப்படி இப்படி சொல்லலாம் என்று சொல்லி நாம் எதிர்த்து நிற்போமானா பிதாவின் சித்தத்தை நம் மூலமாய் பார்க்க முடியாது. பிதா என் மூலமா தேவ சித்தத்தை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் நான் மீண்டும் சொல்றேன், எனக்கு வருகிற, உங்களுக்கு வருகிற நிந்தை, பாடு, வேதனை அத்தனையும் நாம இது தேவ எனக்கு அனுமதித்திருக்கிறார், இதை நான் சகித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி சகித்துக் கொள்வோமானால் இதுக்குரிய பலனை நிச்சயமாய் உன் கண்கள் காணும், என் கண்கள் காணும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் வாசிக்கிற நாம என்னோட தொடர்ந்து வாசிங்களேன். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தையும் 11ஆம் வசனத்தையும் வாசித்து படலாம்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுக்கு பரலோக ராஜ்யம் அவர்களுடையதான். ஆமென் சொல்லுங்களேன். இங்க என்ன சொன்னாரு? நீதி நிமித்தமும். நீங்க தப்பே செய்யல, ஆனா உங்களை குற்றப்படுத்துறாங்க, குறை சொல்றாங்க, உங்களை குறித்து பறைசாட்டுறாங்க, பலவிதமான வார்த்தைகளை சொல்லி உங்களை வந்து வேதனைப்படுத்துறாங்க. இதுவும் தேவ சித்தம் சொல்லி எண்ணிக்கொள்வீங்கன்னா அதுல ஒரு நல்ல முடிவை கர்த்தர் உண்டாக்கி வச்சிருப்பார் ஆண்டவர். இதுவும் தேவ சித்தம். இப்படி தூசிப்பதும், இப்படி எனக்கு உபத்திரவம் வருவதும், எனக்கு பசி எடுப்பதும், பட்டினி இருப்பதும், நான் வந்து இப்படி தரித்திரமாகதும் எல்லாமே தேவ சித்தம் சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோம்னா இதுல தேவ மகிமை நாம் பார்க்கப்பட முடியும். ஆமே சொல்லுங்களேன். உங்களுக்கு நேரிடுகிற உபத்திரவத்தை பார்த்து, உங்களுக்கு நேரிடுகிற சோதனைகளை பார்த்து, உங்களுக்கு வருகிறதான உபத்திரமோ, சோதனையோ, பசியோ, பட்டினியோ, தரித்திரமோ, நாசமோ, மோசமோ என்ன சூழ்ந்து வந்திருந்தாலும் சரி, இந்த ஆண்டவரை தூஷிக்காதீர்கள், மனிதர்களை தூஷிக்காதீர்கள். இது எல்லாம் தேவ சித்தம் என்று சொல்லி நீங்க எண்ணப்படும் போது நிச்சயமா ஒரு நாள் வரும். இப்படி விட்டு கொடுத்து வாழ்க்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் மூலமாய் ஆசீர்வாதத்தை பிறருக்கு தரும்படியாக தேவன் உதவி செய்வார்.